Ambulimama kathaigal.
வேலியே பயிரை மேய்ந்தது. சூரபுரத்துல திருட்டுக்கள் அதிகமானோன அதுக்கு காரணம் ராஜசேகரன்கிற உயர் காவல் அதிகாரி தானோ, அவன் திருடர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்க திருடுறதுல பாதிய லஞ்சமா வாங்குறான்னு புகார் எழுந்தது. அது உண்மைதானான்னு தெரிஞ்சுக்க அந்த நாட்டு மன்னன் ஒரு நாள் இரவு மாறு வேஷத்துல நகரத்துல தெரிஞ்சுக்கிட்டே ஒரு சத்திரத்தை அடைஞ்சான். அப்போ சத்திர நிர்வாகி, உன்கிட்ட பணம் ஏதாவது இருந்தா என்கிட்ட கொடுத்து வை, அப்பதான் அது உன் அறையில இருந்து திருட்டு போகாம இருக்கும்னு சொன்னான். மாறு வேஷத்துல வந்த மன்னனும், வேண்டாம், நானே என்னோட பணம் 1000 வராகனை என்னோட அறையில பத்திரமா வச்சுக்கிறேன், எனக்கு நல்ல அறையா மட்டும் கொடுன்னு சொன்னான். நிர்வாகியும், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், பிறகு உன்னோட இஷ்டம், பணம் பத்திரம்னு சொல்லி ஒரு அறையை காட்டினான். மன்னன் அதுல போய் பண மூட்டையை தான் பக்கத்துல வச்சுக்கிட்டு படுத்து தூங்கினான். சத்திர நிர்வாகியும் மன்னனும் பேசுனத வழிபோக்கன் போல இருந்த ஒருத்தன் கவனமா கேட்டுக்கிட்டு இருந்தான். மன்னன் கிட்ட 1000 வராகன்கள் மூட்டைக்குள்ள இருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சுது. அவன் திருடன். நள்ளிரவுக்கு மேல மன்னனோட அறைக்குள்ள நுழைஞ்சு பணம் இருந்த மூட்டையை திருடிக்கிட்டு போயிட்டான். காலையில எழுந்த மன்னன் சத்திர நிர்வாகியை பார்த்து, நேத்து இரவு என்னோட பணம் திருடு போயிட்டு, காவல் அதிகாரி கிட்ட இதை பத்தி புகார் மனு கொடுக்கணும்னு சொன்னான். சத்திர நிர்வாகியோ, அதனால ஒரு பயனும் இருக்காது, நேத்து இரவே பணத்தை என்கிட்ட கொடுத்து வைங்கன்னு நான் சொன்னது அது திருடு போயிடுங்கிற பயத்தினாலதான்னு சொன்னான். மன்னனும், பரவாயில்ல, நீங்க என்னோட 1000 வராகன்கள் திருடு போனதா எழுதியுள்ள இந்த புகார் மனுவை காவல் அதிகாரி கிட்ட கொடுத்துடுங்க, நான் வேலைகளை முடிச்சுக்கிட்டு சாயங்காலம் இங்க வரேன்னு சொல்லிட்டு புகார் மனுவை கொடுத்துட்டு போனான். அன்னைக்கு சாயங்காலம் மன்னன் சத்திரத்துல தன்னோட அறைக்கு போனான். கொஞ்ச நேரத்துல அவன் முன்பின் பாத்திராத ஒரு மனிதன் அந்த அறைக்குள்ள நுழைஞ்சி, ஏய் பொய் புரட்டுக்காரான்னு சத்தமா கத்தினான். மன்னனும், யாரப்பா நீ, நான் உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே, என்ன வேணும்னு கேட்டான். அதுக்கு அவன், நேத்து இரவு உன்னோட மூட்டையை திருடிக்கிட்டு போனது நான் தான், அதுல 1000 வராகன்கள் இருக்கிறதா நீ காவல் அதிகாரி கிட்ட புகார் கொடுத்திருக்கியே, அது பொய், அதுல 100 வராகன்கள் தான் இருந்தது. காவல் அதிகாரி மற்ற பணத்தை எடுத்து நான் எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறதா குற்றம் சாட்டுறான். நான் திருடுறதுல பாதியை அவனுக்கு கொடுக்கணுங்கிறது தான் ஒப்பந்தம். நான் கொடுத்த 50 வராகன்களை வாங்கிக்கிட்டு புகார் மனுவுல 1000 வராகன்கள் திருடு போனதாக இருக்கு, பாக்கி 450 வராகன்களை கொண்டு வான்னு சொல்றான். நான் எவ்வளவு சொல்லியும் அவன் நம்பல. அதனால நீ என்னோட வந்து அவன்கிட்ட மூட்டையில 1000 வராகன்கள் இல்ல 100 வராகன்கள் தான் இருந்ததுன்னு உண்மையை சொல்லு, அப்பதான் அவன் என்னை நம்புவான், நானும் தொடர்ந்து திருட்டு தொழில் செய்ய முடியும்னு சொன்னான். மன்னனும், நான் வரமாட்டேன், திருட்டு பயலுக்கு என்ன நேர்மைன்னு கேட்டோன்னே திருடனோ ஒரு கத்தியை எடுத்து மன்னனை மிரட்டிக்கிட்டே, நீ இப்போ வரலேன்னா உன்னை குத்தி கொன்னுடுவேன்னு சொன்னான்.
மன்னன் கத்தியை தட்டி விட்டோன்னே அது கீழே விழுந்தது. மன்னன் அதை எடுத்துக்கிட்டு உன்னை காவல் அதிகாரி கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னான். அவனும் தாராளமா செய்யி, ஆனா நீ 100 வராகன்கள் தான் இருந்ததுன்னு உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா அவன் என்ன கொன்னுடுவான்னு சொன்னான். அதை கேட்ட மன்னன் ஆச்சரியப்பட்டோன்னே அவனும், நான் திருடன் தான், ஆனாலும் நேர்மையானவன், நான் பொய் சொல்றேன்னு காவல் அதிகாரி என்ன சவுக்கால் அடிச்சான்னு சொல்லி தன்னோட முதுக காட்டினான். அதுல தழும்புகள் இருந்தது. அப்போ மன்னன் தான் யாருன்னு சொல்லி, இனி காவல் அதிகாரி உன்னை தொந்தரவு செய்ய மாட்டான், நீ ஏதாவது நல்ல தொழிலை செஞ்சு பிழைச்சுக்கன்னு சொல்லி அனுப்புனான். பிறகு அவன் வீரர்கள் அனுப்பி காவல் அதிகாரியை பிடிச்சு இழுத்துட்டு வர சொல்லி, அவன் வந்தோன்னே, லஞ்சம் வாங்க ஒரு திருடன்கிட்டயே எதிர்பார்க்கறியே, அதே நேர்மையை உன்னோட அரசாங்க வேலையில காட்டலையே, திருடர்களை பிடிக்க வேண்டிய நீ லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவங்கள இன்னும் ஊக்குவிக்கிறியே, வேலியே பயிர மெஞ்சா என்ன மிஞ்சும், அது போலதான் உன்னோட செயல், இனி அரசாங்க வேலை உனக்கு கிடையாது, லஞ்சம் வாங்கினதுக்காக உனக்கு சிறை தண்டனை கொடுக்கறேன்னு சொன்னான். தலை குனிஞ்சு நின்ன காவல் அதிகாரிய வீரர்கள் சிறைச்சாலைக்கு இழுத்துட்டு போனாங்க.